ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலிருந்து மிஸ்டர் கிளர்க் அப்படிங்கிறவரோட ஸ்ரீ சாயிபாபா அளித்த அனுபவங்களை வந்து போன எபிசோட்ல பார்த்தோம். அதோட தொடர்ச்சியை தான் நாம இப்ப கேட்க போறோம். இவருக்கு வந்து பன்னிரண்டு வயதாக இருக்கும் பொழுதே ஸ்ரீ சாயிபாபா அடிக்கடி இவருடைய கனவுல தோன்றி இருக்காராம். ஸ்ரீ சாயிபாபாவோட திருவுருவ படம் இவர்கிட்ட ஒண்ணு இருந்திருக்கு. அந்த படத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் இவர் வந்து சாய்பாபாவுக்கு நமஸ்காரத்தை எப்பவுமே தெரிவிப்பாராம். அந்த கனவு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாபா என்னோட கனவுல வந்தா, அவர் என்னோட கனவுல வந்தா எனக்கு என்ன தோணும்னா, என்னை வந்து ஏதோ ஒரு தீங்கு என்னை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, அந்த தீமையில இருந்து என்னை விளக்குறதுக்காக பாபா வந்து என்னோட கனவுல வந்திருக்காரு, இல்ல ஏதோ ஒரு தீங்கு எனக்கு நிகழவிருக்கிறது, அதுல இருந்து என்னை காப்பாற்றுறதுக்காக தான் பாபா என்னோட கனவுல காட்சி அளித்திருக்கார் அப்படின்னு இவருக்கு எப்பவுமே தோணுமா. ஸ்ரீ சாயி பாபாவோட இவர் வந்து இருந்த காலம் வந்து ரொம்ப குறைவு. அதாவது இவர் ஷிரடியில கழித்த நேரம் வந்து ரொம்ப கம்மி அப்படிங்கிறாரு. இவர் வந்து ஆன்மீக ரீதியா பாபா கிட்ட இருந்து எந்த உதவியும் இவர் வந்து கேட்கல அப்படிங்கிறாரு. ஆனா லௌகீகமா ஸ்ரீ சாயி பாபா எல்லா உதவிகளையும் இவருக்கு புரிஞ்சிருக்கா புரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறாரு. பாபாவை போய் பார்க்கணும்னா இவருக்கு எப்பவுமே எந்த ஒரு பயமும் இருந்தது இல்லையா, ஒரு தயக்கம் இருந்தது இல்லையா, இல்ல எந்த ஒரு ஆஹ் யோசனையுமே இல்லாம ரொம்ப சகஜமா போயிட்டு பாபா கிட்ட போய் பேசுவாராம். இவருக்கு வந்து பாபாவோட இருக்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா, எல்லாத்தையும் மறந்துருவேன், அப்படியே ஒரு பேரானந்த நிலையில அவரோட லயிச்சு இருப்பதாதான் எனக்கு தோணும். பாபா கிட்ட முதல் முறையா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு போனதா சொன்னார் இல்லையா. அதாவது இவங்க அண்ணனுக்கு வந்து மனசு வந்து கொஞ்சம் பலவீனமா இருந்தது, மனநோயாளியா இருந்தாரு, அதுக்காக தான் இவர் ஃபர்ஸ்ட் டைம் போறாரு இல்லையா. அப்பெல்லாம் வந்து இவர் ரொம்ப ஏழையா இருந்தாராம். அதாவது இவருடைய மாத வருமானம் அறுபது ரூபாய் அப்படிதான் இருந்துதான். பாபா கிட்ட போகும்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சில நேரம் பாபா வந்து தட்சணை கேட்பாருன்னு. அந்த மாதிரி இவர்கிட்டயும் பாபா தட்சணை கேட்டிருக்காராம். இவர் சொல்றாரு, ஸ்ரீ சாயி பாபா ஒரு பெரிய மகாத்மா, அவர் வந்து சர்வாந்தர்யாமி, அவருக்கு நல்லா தெரியும் என்கிட்ட வந்து அவ்வளவு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் போகும்போது என்கிட்ட கொஞ்சம் தட்சணை கேட்பாரு. ஒரு தடவை இவர்கிட்ட எட்டு ரூபாய் தான் கேஷ் இருந்திருக்கு. இவர் வந்து ஷிரடிக்கு போயிருக்காரு. பாபா வந்து அந்த எட்டு ரூபாயுமே இவர்கிட்ட இருந்து தட்சணையா வாங்கிட்டாராம். அப்ப இவர் பாபா கிட்ட சொன்னாராம், பாபா என்கிட்ட இருக்க அந்த கடைசி காசு முடியிற வரைக்கும் அதை நான் உங்களுக்கு தட்சணையா கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு. இவர் எப்ப இந்த மாதிரி பாபா கிட்ட சொன்னாரோ அதுல இருந்து இவர்கிட்ட தட்சணை வாங்கிக்கிறத பாபா குறைச்சிட்டார் அப்படின்னு சொல்றாரு.
இவர் வந்து இவருடைய பெயரை வந்து நமக்கு சொல்லல. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, பார்சி மதத்துல சேர்ந்த நாங்க வந்து சூரியனையும் கடலையும் நெருப்பையும் தான் இறைவனா நின்னு நாங்க வழிபடுவோம் அப்படிங்கிறாரு. பார்சி மதத்திலேயே ஒரு பெரிய ஸ்காலர், ரொம்ப கற்றறிந்த ஞானி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இருக்காருன்னா அவர் வந்து எப்படி பாபா பால் ஈர்க்கப்படுவாரு அப்படின்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. அதாவது ஜொராஸ்ட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ஜொராஸ்டர், அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்குன்னு ஒரு மத கோட்பாடுகள் வழிபாடுன்னு வச்சிருக்காங்க. அந்த கோட்பாடு படிதான் அவங்க வந்து வழிபாடுகளை நடத்துறாங்க. ஆனா இடைப்பட்ட காலத்துல அந்த மத தலைவர்கள் அவங்களுடைய ஒரு சோம்பேறித்தனத்தினாலேயோ இல்ல ஏதோ ஒரு காரணத்தினால சில பிரச்சனைகள் அந்த மத வழிபாட்டிலையும் வந்தது. அவங்கெல்லாம் வந்து பாபா வழிபடுற முறைக்கு அதெல்லாம் ஏத்துப்பாங்களா, இல்ல அவங்க வழிபடுற முறையும் பாபா வழிபடுற முறையும் ஒத்து போகுமா, இதெல்லாம் தான் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து எந்த மத சம்பந்தமான நூல்களையோ சாஸ்திரங்களையோ கதைகளையோ எதையுமே நான் படிச்சதில்ல. எனக்கு ஆன்மீகத்தை பத்தி எதுவுமே அறிவு கிடையாது. ஏன்னா நான் ஆன்மீக அனுபவங்கள் எதையுமே நாடி நான் பாபா கிட்டையும் போனதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் வந்து அந்த இறைவனோட ஐக்கியமாகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு நாம அடிப்படையில இருந்து தான் துவங்கணும். அதாவது முதல்ல நம்மளுடைய மனதுல நல்ல எண்ணங்கள் இருக்கணும். நல்ல எண்ணங்கள் ஒருத்தர் மனசுல எழுந்துச்சுனாதான் அந்த எண்ணங்கள் வந்து செயல்களா மாறும். அந்த செயல்கள் எல்லாமே நற்செயல்களா இருக்கும். இந்த மாதிரி நாம செய்ய செய்யதான் நாம இறைவனோட நெருங்க முடியும். அப்புறம் தான் இறைவனோட ஐக்கியமாக முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த பார்சி மதமோ ஜொராஸ்ட்ரியன் மதம் எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் எல்லாருடைய மத குறிக்கோளும் இறைவனை அடைவதுதான். ஆனா அந்தந்த மதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நம்பிக்கைகளும் வழிபாட்டு முறைகளும் அதுல இருக்க அந்த ஆச்சாரியர்கள் சொல்றதும் வெவ்வேறு விதமா இருக்கும். அது எப்படி ஸ்ரீ சாய்பாபாவோட ஒத்து போவோம், இல்ல அவங்கெல்லாம் இதை எப்படி ஒத்துப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. இதெல்லாம் அவர் சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது இவர் ஒரு பார்சியாக இருக்கக்கூடும் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியுது. இவ்வாறு இவருடைய இந்த மிஸ்டர் கிளர்க்கோடைய அனுபவங்கள் இதோட முற்று பெறுகிறது. ஓ சாய்ராம்.